ஹலோ மதுரை மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம madurai tamukkam மைதானத்தில் CREDAI அமைப்பு வந்து Fair Pro property Fair Pro வந்து நடத்துகிறாங்க. ஸோ அங்கே தான் நம்ம இருக்கோம். ஸோ இங்கே வந்து கட்டுமான தொழிலில் இருக்கின்ற, அதாவது பெரிய நிறுவனங்கள், அவங்களுடைய ஸ்டால்ஸ் எல்லாமே இங்கே வந்து போட்டிருக்காங்க. அவங்களுடைய கட்டிடங்கள்லாம் எங்கே இருக்குது, நிலங்கள் எங்கே இருக்குது, அதுக்கான விலைகள் என்ன, அது எல்லாமே வந்து அவங்க இங்கே ஸ்டால்ஸில் வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற இந்த ஃபேர் ப்ரோவில் வந்து ப்ராப்பர்ட்டி ஃபேர் ப்ரோவில் நீங்கள் கலந்துக்கிட்டு என்னென்ன வந்து இப்போ உங்களுடைய கனவு இல்லம் வாங்கவோ, இல்லைன்னா ஒரு சொத்து வாங்கவோ, இல்லைன்னா ஒரு நிலம் வாங்கவோ, நீங்கள் வந்து இங்கே பல நிறுவனங்கள் வந்திருக்கு. எல்லா நிறுவனங்களிலும் நீங்கள் போய் பேசி உங்களுக்கு பிடித்தமான ஒரு சொத்தோ இல்லைன்னா ஒரு வீடோ வந்து நீங்கள் வாங்க முடியும். ஒரே இடத்துல எல்லாமே இருக்காங்க. அது போக வந்து இன்டீரியர், எக்ஸ்டீரியர், அதுக்கப்புறம் டைல்ஸு, ஸோ அந்த மாதிரி இதுவும் கட்டுமான தொழிலுக்கு தேவையான பொருட்களும் வந்து உள்ள கடைகளும் அவங்களும் வந்து ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பேங்க் லோன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதற்கான ஸ்டால்ஸ்களும் இங்கே அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரே இடத்துல நீங்கள் எல்லாமே இந்த கட்டுமான தொழில் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஃபேர் ப்ரோ வந்து உங்களுக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்று இன்றைக்கி ஒரு நாள் போயிடுச்சு. ஸோ பிப்ரவரி ஒன்று, பிப்ரவரி ரெண்டு, அதாவது சனி ஞாயிறு மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபேர் ப்ரோ ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. அது போக வந்து இங்கே இது போக என்ன விஷயங்கள் இருக்குன்னா, குழந்தைகள் விளையாட வந்து உங்களுக்கு கிட்ஸ் ப்ளே அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. ஸோ குழந்தைகளை விளையாடுவதற்கான இடமும் இருக்குது. அது தவிர வந்து என்ன இருக்குது அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு வந்து பன்னெண்டு மணி பிரியாணி அது இருக்குது.
மட்டன் பிரியாணி இருக்கா? இருக்குல்ல. ஸோ சிக்கன் பிரியாணியும் இருக்குது, மட்டன் பிரியாணியும் இருக்குது. இது என்ன பிரெட் அல்வா? பிரெட் அல்வா, ஆனியன், கத்திரிக்காய் தொக்கு மூணுமே சேர்த்து கிடைக்குது. அது போக போன்லெஸ் சிக்கனும் கிடைக்குது. ஒரு பிளேட் எவ்வளவு? One twenty. இது பிரியாணி, சிக்கன் பிரியாணி வந்து one ninety, mutton biryani two thirty, chicken sixty five boneless one twenty, oh two eighty. ஆ mutton biryani வந்து டூ எயிட்டி. ஸோ இங்கே ஃப்ரூட் சலாட்ஸும் கிடைக்கும், தனித்தனியாக இருக்குது. எந்த ஃப்ரூட் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் ஜூஸாகவும் இங்கே வச்சுருக்காங்க.
மிட்டாய் கடை ஒன்று இருந்துச்சு. ஸ்வீட் பாக்ஸ் ஸ்வீட்ஸ் கடை ஒன்று இருக்குது. டீ காஃபி கிடைக்கிது, பஃப்ஸ் கிடைக்கிது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கேட்வே இந்த இந்த அமைப்பு
அது கேட்வேனாலே தனித்தனி வீடுகள்ன்றது ஒரு பெருமையான விஷயம். இன்னொன்று டிமார்ட், அதாவது அவனியாபுரத்தில் டிமார்ட் ஏர்போர்ட் ரோட் மேலே இருக்குது. இதில் வந்து நாங்கள் தனித்தனி வீடுகளாக கிட்ட கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு யூனிட்டுக்கு மேலே நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோம். Twenty four hour security, சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அனைத்து வசதியும் பண்ணி தரோம். அதாவது தேர்ட்டி ப்ளஸ் அம்யூனிட்டிஸ், அவ்வளோ அம்யூனிட்டிஸ் நாங்கள் கொடுக்குறோம். இன்னொன்று, மதுரையில் வந்து நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து மதுரையிலே தனித்தனி வீடுகளான ஒரு பெருமையை கூடக்கூடிய விஷயம் வந்து நம்ம கேட்வே ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் தான் தனித்தனி வீடுகளில் பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போ நமக்கு வந்து இப்போ இப்போ கரண்ட் ப்ராஜெக்ட் வந்து இப்போ
அதில் டிமார்ட்லேருந்து மெயின் ரோட்டு மேலே ஒன் ஒன் கிலோமீட்டர்ஸில் வந்து எலைட் சிட்டின்னு இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து ஒரு அப்ராடில் உள்ள அளவுக்கு, அந்த அளவுக்கு ஒரு எலைட்டாக எலைட்டாக நம்ம வீடுகள் வந்து அவ்வளோதான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் திருப்பாலையில் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இதோட நம்ம பண்ணுறது இப்போ நாலாவது ப்ராஜெக்டாக எலைட் சிட்டின்னு பண்ணிகிட்டு இருக்கோம், டிமார்ட்டுக்கு நியர்பை த டிமார்ட்.
இந்த மாதிரி மினிமம் பட்ஜெட் எவ்வளோ
சார், நம்ம இதில் வந்து மினிமம் போட்டுறது வந்து ஃபார்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து இருக்குது. ஃபார்ட்டி டூலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வரைக்கும் இருக்குது நம்ம இதில். எல்லாமே தனித்தனி இண்டிவிஜுவல் போர், பார்க்கிங் எல்லாம் அனைத்து தேர்ட்டி ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வீடு வாங்க நினச்சிங்கன்னா ஒன்ஸ் நம்ம கேட்வேக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். திருப்தி இருந்தால் நீங்கள் வாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடு வாங்கணும் நிறைய இடத்துல பார்ப்பாங்க, அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. நம்ம வீடு வாங்குகிறோம், இடமும் நம்மளுக்கு சொந்தமாக இருக்கணும், வீடு நம்மளுக்கு சொந்தமாக. இதே நம்மளுடைய கான்செப்டே அதுதான். நம்மளுடைய இதே வந்து இடம், இடத்தோட வீடு சொந்தமாக இருக்கணும். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம இடம் கூட சொந்தமாக இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் நம்மகிட்ட வந்து வீடு வீடு வாங்கணும்னு நினச்சின்னா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், நம்ம கேட்வேக்கு விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மற்றதை நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அஹ், ஒரு வில்லா வீடு மாதிரி, ஒரு தனி வீடு மாதிரியே தெரியும். பட் வந்து இது அப்பார்ட்மெண்ட். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா கொடைக்கானலில் இருக்குது. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எனர்ஜி லிவிங் ஸ்பேஸ்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்குது, ரொம்ப பெரிய ஸ்டால் அது. ஸோ அங்கேயே வந்து அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய், அங்கே கம்பெனி பேர் எனர்ஜி லிவிங் ஸ்கேப்ஸ். நாங்கள் மதுரை பெஸ்ட்டு கம்பெனி. மதுரை கேகே நகரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து மதுரை மக்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நானூறு வீடுகளுக்கு மேலே நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய ப்ராஜெக்ட் சிட்டிக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் மெயினாக பண்ணுறோம். நம்ம இப்போ நமக்கு வந்து நம்மன்னா we are specialised into apartments in Madurai. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம சென்னையிலையும் பண்ணிகிட்ருக்கோம், கொடைக்கானலும் ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட மதுரையிலேருந்து ஸ்டார்டிங் ஃபிஃப்டி லேக்ஸ்லேருந்து நமக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது நம்மகிட்ட.
சரிங்க சார், இப்போ கரண்ட் ப்ராஜெக்ட் வந்து என்ன சார் இது?
இப்போ கரண்ட் ப்ராஜெக்ட் நமக்கு ரெண்டு மூணு விதத்தில் இருக்குது. ஒன்று ரெடி டு மூவின் புதூரில் இருக்குது, வண்டியூரில் இருக்குது, பார்க் டவுனில் இருக்குது ரெடி டு மூவினில். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோன்னா நமக்கு தெப்பக்குளம், கேகே நகர், ஆஹ் இது போக வந்து திரும்பி புதூர்லேயும் நம்ம அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கொடைக்கானல்லையும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. சென்னையில் ரெடி டு மூவினில் இருக்குது நம்மகிட்ட.
சரிங்க, இப்போ மதுரையில் இப்போ நமக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் நாளைக்கு குடியேற அளவுக்கு ரெடியான அப்பார்ட்மெண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது.
ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எனர்ஜி லிவிங் ஸ்பேஸ்னு சொல்லி ஒரு ஸ்டால் இருக்குது, ரொம்ப பெரிய ஸ்டால் அது. ஸோ அங்கேயே வந்து அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மேட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பேக் ரெஸ்ட்டு, அது அதுக்கப்புறம் இந்த பில்லோஸ், இது வந்து ஒரு சாம்பிளுக்கு இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம அண்ணா நகரில் தான் இருக்காங்க. அண்ணா நகரில் எங்கே இருக்காங்க? செண்பகம் ஓகே, செண்பகம் ஹாஸ்பிட்டலில் நந்தலை பக்கத்தில் இருக்காங்க. ஸோ இவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே சாம்பிள்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஹாய், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்டால் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸோட பிராண்டட் ஷோரூம் மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் ஆப்போசிட்டில் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா ஃப்ரீ டெமோஸ் பார்க்கலாம், ஃப்ரீ கன்சல்டேஷன் நம்ம பண்ணித்தரோம், ஃப்ரீ டிசைனிங் நம்ம பண்ணித்தரோம். Please visit.
இப்போ இதில் என்ன மாதிரியான மாடல்?
சார், நம்ம வந்து ஒரு six and seven types of finishes பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த க்ரீன் கிச்சன் வந்து பியூங்கிற பெயிண்ட் ஃபினிஷில் பண்ணியிருக்கோம். பெயிண்ட் ஃபினிஷில் ஏஷியன் பெயிண்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பர்ட். ஒரு பதினெட்டாயிரம் ஷேட்ஸ் இதில் நம்ம கொண்டு வரலாம். நீங்கள் ரைட் சைடில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அக்கர்லிக் கிச்சன் சொல்லுவோம். ஸோ அக்கர்லிக்கில் நம்ம பிடபிள்யூஆர் ப்ளையில் இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாம் டென் இயர்ஸ் கம்பெனி அஷூர்டு வாரண்டியும் கொடுத்துட்றோம். நீங்கள் மேலே பார்க்குற இந்த கிளாஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா லேக்கர் கிளாஸில் நம்ம பண்ணுறது. அலுமினியம் ப்ரொஃபைலில் கிளாஸ் வச்சு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உள்ளே போடுற எல்லா ஃபிட்டிங்ஸுமே இம்போர்ட்டடாக போட்டு தரோம். So ten years warranty from Asian Paints. Thank you.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அனுமதி இலவசம். ஸோ தமுக்கம் மைதானத்தில் நடக்கின்ற இந்த கண்காட்சி வந்து இன்னும் இரண்டு நாட்கள் நட நடக்குது. மறுபடியும் சொல்கிறேன், சனி ஞாயிறு மட்டும்தான், பிப்ரவரி ஒன்று ரெண்டு. நேரம் ஒதுக்கி கொண்டு பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் Madurai kadaigal இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.